நமஸ்காரம். astro reiki அப்படிங்கிற பேர் கேள்விப்பட்ட உடனே இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதில் என்ன இருக்குன்னா, astrology அப்படிங்கிற ஜோதிடத்தில் நிறைய விஷயங்களை நம்ம தேவையற்றவைகள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்மளை பலப்படுத்தும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறோம். இந்த தேவையற்ற விஷயங்களுக்கு பரிகாரமாக எதையாவது ஒன்று செய்ய ட்ரை பண்ணுறோம். அப்படிப்பட்ட அந்த பரிகாரமாக அமையக்கூடிய ரேக்கி அப்படிங்கிற ஹீலிங் சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய சிம்பிள்ஸும் பிராணாயாமமோ அதில் உள்ளக்கூடிய தியான முறைகளோ இந்த astrology யில் நாம் பார்க்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணுறதாகவும் நமக்கு அந்த அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிறைகளை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் நம்ம வாழ்க்கையில் மொத்தமாக ஒரு நல்ல வளமான வளர்ச்சியையும் ஒரு நல்ல தரமான வாழ்க்கையையும் தேவையானவற்றை அடையும் வழியையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த astro reiki அப்படிங்கிற கிளாஸ் ஆன்லைன் கிளாஸாக நடத்தப்படுகிறது. இந்த கிளாஸுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது astrology தெரியணுமா, ரேக்கி தெரியணுமா அப்படின்னா இது ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையும் அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய முயற்சியும் இருந்தாலே போதும். இந்த சப்ஜெக்டை பேசிக்லேருந்து 4-5 டிவிஷனாக பிரித்து வச்சு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் முதல்லேந்து கற்றுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்தார் வாழ்க்கையிலையோ உங்கள் சுற்றத்தார் வாழ்க்கையிலையும் வளத்தை சேர்க்க முடியுங்கிறது தான் பல பல விதமான கற்றுக்கொண்ட மாணவர்களுடைய எண்ணங்கள். நீங்களும் உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை ஃபோன் மூலியமாகவோ பேசி உங்களை இதில் என்ரோல் பண்ணிக்கலாம். வாங்க, வளமாக வாழலாம்.